குட்டி குழந்தைங்களுக்கு பிரைஸ் கொடுத்தாச்சு. ஃபர்ஸ்ட் மேடத்துக்கு பக்கத்துல வந்துடலாம். மேடம், உங்களுடைய நேம் சொல்லுங்க. உங்க பேர் சொல்லலாம்.
இசக்கியம்மா.
இல்ல இல்ல, அவங்க பேரை சொல்லலாம்னு தான் சொன்னேன். இன்னைக்கு கொஞ்சம் தள்ளி வந்துருங்க, பக்கத்துல போயிருங்க. இந்த பையன் நோட்டிக்கிறோமா? ரைட். இப்ப வந்து கேம் ஸ்டார்ட் ஆகுது, சரியா? எந்த ஊர்ல இருந்து நீங்க?
நாங்கள் மதுரையில்.
ரைட், அவுட் ஆயிட்டீங்க. ரைட், சந்தோஷம். கேம் ஸ்டார்ட் ஆகுதுன்னு சொன்னேன். நீங்க முதல்ல மேடம் நீங்க சாப்பிட்டுட்டே இருக்கீங்க. உங்க பக்கத்துல வந்துடுறேன். உங்க நேம் சொல்லுங்க.
முத்துமாரி.
முத்துமாரி மேடம், சூப்பர். நீங்க சாப்பிடுறதுல உங்களுக்கு என்ன ரொம்ப பிடிச்சிருக்கு? கேம் ஸ்டார்ட் ஆயிட்டு.
நான் ஆஃபீஸ் போயிட்டு நேரத்தில் வந்தேன்.
அவங்க சாப்பிடுற உணவோட பெயர் ஆபீஸுக்கு போயிட்டு லேட்டா தான் வந்தேன். இந்த மாதிரி டிஷ் இருக்கா சார்? சமையல் கலைஞர்கள் எங்க இருக்கீங்க? யாராவது கொஞ்சம் கை தூக்குங்க. இந்த மாதிரி உங்களுக்கு டிஷ் உங்களுக்கு புதுசா கண்டுபிடிச்சிருவாங்க. ஆபீஸுக்கு போயிட்டு லேட்டா வந்தேன் அப்படின்னு ஒரு சாப்பாடு இருக்கா? இது இங்க மட்டும் தான் கிடைக்கும். Right, super. உங்களுக்கு பிடிச்ச கலர்?
எங்க வில்லேஜ்ல ரொம்ப ரஷ்ஷா இருக்கு இப்போ இந்த சார்.
இப்படி ஒரு கலர் கடையில கிடைக்குதா? ஏன் ரொம்ப ரஷ்ஷா இருக்கு?
நான் சாரி ரொம்ப அழகா இருக்குல்ல.
ஆமா, ரொம்ப சூப்பரா இருக்கு மேடம். கண்ணாசில வாங்குனீங்களா, சின்னத்துறையில வாங்குனீங்களா, இல்ல திருநெல்வேலி மதுரையில வாங்குனீங்களா?
அஸ்விகா என்னோட மருமக பொண்ணு.
ஓ சூப்பர். சோ அதுக்காகவே அவங்களுக்கு ஒரு கைத்தட்டல் கொடுத்துடலாம். கிராம நிர்வாக அதிகாரியா இருக்காங்க, ரொம்ப சந்தோஷம். சோ அவங்க கூட நம்மளோட ஈவென்ட்ல சந்தோஷத்துல நம்ம கூட பங்கெடுத்துக்கிட்டாங்க. சோ அதுக்கு உங்களுக்கு ஒரு பெரிய பெரிய நன்றிகள் மேடம். இன்னும் போட்டி முடியல, இந்த போட்டிக்குள்ள வந்துட்டோம். உங்களுக்கு பிடிச்ச ஊர்?
அஸ்விகா பர்த்டே ரொம்ப பெ- பெருசா செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க எல்லாருமே.
அப்படி ஒரு ஊர் இருக்கா? சூப்பர். ரெண்டே கேள்விக்கு சரியா பதில் சொல்லிட்டீங்கன்னா நீங்க கேமோட வின்னர் ஆயிருவீங்க. உங்களுக்கு அம்மா பிடிக்குமா, அப்பா பிடிக்குமா?
நான் இப்ப பூரி சாப்பிட்டுட்டு இருக்கேன்.
ஓ, உங்களுக்கு பூரி தான் பிடிக்குமா? ஏன் பூரி பிடிக்கும்?
எங்க அம்மாவோட பேர் ராஜேஸ்வரி.
அதுக்காகவே கைப்பற்றிடலாம். ராஜேஸ்வரி மேடத்துக்கு ஒரு பெரிய ஹேண்ட்ஸம். ஸோ அவங்களுக்கு ஒரு பெரிய பெரிய நன்றிகள். அவங்களுக்கு ஒரு பரிசு கொடுத்துடலாம். என்ன நல்ல ஒரு கைத்தட்டு கொடுக்கலாமா? அது உட்காந்துக்கோங்க, உட்கார்ந்து இருந்து பரிசு தந்துடுறேன். ஸோ வாழ்த்துக்கள் மேடம் உங்களுடைய பங்களிப்புக்கு. ஸோ நன்றி. அடுத்து எங்க வர அண்ணன் வந்துடலாம். ரொம்ப நேரமா எங்க அண்ணன் கைத்தட்டிட்டே உற்சாகப்படுத்தினாப்புல. அடுத்து போயிருவா. அது எங்க நீங்க யாராவது சொல்லுங்க, அங்க பக்கத்துல போயிடுறேன். அண்ணாச்சி பக்கத்துல போயிருவோம். அண்ணாச்சி பக்கத்துல வந்துருவோம். அண்ணாச்சி பக்கத்துல வந்துருவோம். அண்ணாச்சி உங்க பேர்? சார், அவர் நம்மளோட டியரஸ்ட் ஃப்ரெண்டு தான். இல்ல அவர் நீங்க பூரி நல்லா டேஸ்டா பண்ணிருக்கீங்க, அதனால எனக்கு ஜிபே ஐநூறு ரூபாய் எனக்கு பண்ணிருங்க, சார்ஜ் பண்ணிடாதீங்க மறந்தாப்புல. ரைட், இன்னும் ரெண்டு கேள்விக்கு பதில் சொல்லிட்டீங்கன்னா பிரைஸ் கொடுத்துருவாரு.
நான் நேற்று தான் ஆஸ்பத்திரி போயிட்டு வந்தேன்.
பிறந்த நாள் என்னைக்குன்னா நேற்று ஆஸ்பத்திரிக்கு போயிட்டு வந்தீங்க. எந்த ஆஸ்பத்திரிக்கு போனீங்க?
நான் இப்பதான் சாப்பிட்டேன்.
இப்பதான் சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க?
நேற்று எங்க அம்மா வீட்டுக்கு போனேன்.
அம்மா வீடு எங்க இருக்கு?
அதுக்கு
அம்மா வீடுங்கிறது ஒரே பதில் தான், அக்கா வீடுங்கிறது ஒரே பதில் தான். பூரிக்கா அவங்களுடைய சிக்னேச்சரே, மாறன் கேட்டரிங்களுடைய சிக்னேச்சரே வந்து சோலா பூரி தான். சோலா பூரிக்குனே ராஜஸ்தான்ல இருந்து ஒரு செப்பை கூட்டு வந்திருக்காங்க. அவர் கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி ரெண்டு வருஷமா நமக்கு ஹோட்டல்ல வேலை பார்த்துட்டு இருக்காரு. ஓகேவா? ஸோ உங்க வீட்டு பார்ட்டி ஏதாவது இருந்துச்சுன்னா நீங்க மாறன் கேட்டரிங் நீங்க வந்து நீங்க தொடர்பு கொள்ளலாம். ஸோ இப்போ உங்களுக்கு கேம் ஸ்டார்ட் ஆகுது. உங்களுடைய பெயர், ரைட்? ஸோ உங்களுக்கு பிடிச்ச உணவு? நேற்று ஒரு ஊருக்கு போனேன் அப்படின்னு ஒரு உணவு இருக்கா? சரி, மாறன் கேட்டதை சொல்லி சேர்த்து சொல்லிடுவோம் அந்த உணவையும். உங்களுக்கு பிடிச்ச ஊர்? அந்த அக்கா அழகா போஸ்ட் கொடுக்குறாங்களா? ஏன் காத்து நல்லா அடிக்கு. நான் தான் வரும்போது ஒரு நாலாயிரம் ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்தேன் காத்து மட்டும்.
ஏய், இது யாருக்குள்ள? இது சூப்பரா இருக்கு.
கொஸ்டினே அதான், நாலாயிரம் ரூபாய்க்கு காத்து வாங்கிட்டு வந்தேன். இங்க சாப்பிடல, முடிஞ்சதுக்கு அப்புறம் சாப்பாடு தருவோம் சொல்லியிருக்காங்க. ரைட், இன்னும் ரெண்டே கொஸ்டின் ஆன்சர் பண்ணிருக்கீங்க, நீங்க கேம் உள்ள வின் பண்ணிருக்கீங்க. ரைட்டா? ரைட். உங்களுக்கு அம்மா பிடிக்குமா அப்பா பிடிக்குமா?
இந்த பர்த்டே ஃபங்க்ஷன் சூப்பரா இருக்கு.
பர்த்டே ஃபங்க்ஷன் சூப்பரா இருக்கு. அம்மா அப்பா பிடிக்கல, சாப்பிட்டு போய் தூங்கணும். ரைட், சூப்பர். அவங்களுக்கும் இன்னும் ஒரு பரிசு கொடுக்க போறோம். பரிசு மேடம் கையில கொடுத்துருங்க. அவங்க சாப்பிட்டுட்டு இருக்காங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் அமுக்குங்க. Thank you all.